Hello friends, welcome to Kavitha's kitchen. நம்ம வீட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது செட்டிநாட்டு ஸ்பெஷல் paal kolukattai. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிட்ற ஒரு ஸ்வீட் ரெசிபி. செட்டிநாட்டில் ரொம்பவே ஃபேமஸ் paal kolukattai அப்படின்னு சொன்னாலே செட்டிநாடு தான் ஃபேமஸ். இந்த paal kolukattai ட்ரெடிஷ்னல் ஃபுட், பாரம்பரிய உணவு பழக்க முறை. முழுக்க முழுக்க நம்ம செட்டிநாட்டு முறைப்படி தான் இந்த paal kolukattai நம்ம இப்போ செய்ய போகிறோம். chettinadu paal kolukattai அப்படின்னு சொன்னாலே நாவில் எச்சி ஊற அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த paal kolukattai செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ நம்ம எடுத்துக்கலாம். paal kolukattai செய்ய தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு, வறுக்காத பச்சை மாவு, ஏலக்காய், பயத்தம்பருப்பு, முந்திரி பருப்பு, வெல்லம், ஒரு தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் எப்படி எடுத்துக்கணும்னா நல்லா கருப்பு ஓட்டு தேங்காய் எடுத்துக்கணும். இந்த மாதிரி தேங்காய் நம்ம எடுத்துக்கிற போது இதில் உள்ள பால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாலும் நல்லா திக்காக பால் நிறைய கிடைக்கும். எல்லா தேங்காயிலையுமே டேஸ்டியான பால் கிடைக்காது, அது மாதிரி பாலும் அதிகமாக கிடைக்காது. இந்த மாதிரி தேங்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பால் ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பாலும் அதிகமாக கிடைக்கும். அதாவது ரொம்பவும் கொப்பரை இல்லாமல், ரொம்பவும் இளந்தேங்காயாக இல்லாமல் கருப்போட்டு தேங்காயை எடுத்துக்கிறோங்க. இந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டும் வாசமும் நல்லா இருந்தால் தான் பால் கொழுக்கட்டையே நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். முதல்ல நம்ம பால் கொழுக்கட்டைக்கு தேவையான பயத்தம்பருப்பை வறுத்து எடுத்துக்கிடுவோம். பாசிப்பருப்பு, பயத்தம்பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரில் சொல்லுவாங்க. இதை நம்ம 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிடுவோம். ஸ்லோவாகவே தான் எரியணும், ஏன்னா பயத்தம்பருப்பு டக்குன்னு கருகிடும். அடுப்பை ஸ்லோவாகவே வச்சுட்டு இந்த பயத்தம்பருப்பை இந்த மாதிரி சிவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பார்க்கையில உங்களுக்கு தெரியுதுல, ரொம்பவே நல்லா சிவந்திருக்கு பருப்பு ஒன்று போல். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுக்கலாம். கூடவே 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த பருப்புகளை ஒரு முறை தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கிறேங்க. இந்த டம்ளரில் 2 டம்ளர் மாவு எடுத்துக்கிட்டேன். இது வறுக்காத பச்சை மாவு. இது வீட்டிலே நாங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்ட மாவு. நீங்கள் கடையில் மாவு வாங்கி பயன்படுத்துகிறவங்களா இருந்தாலும் kozhukattai மாவு இப்போ கடையில் ரெடிமேடாக விற்கிது. அதனால் நீங்கள் kozhukattai மாவு நீங்கள் கடையில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். வறுக்காத பச்சை மாவாக எடுத்துக்கிறீங்க. வறுக்காத மாவு தான் கொழுக்கட்டைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பவுட்ரு உப்பு இருந்தாலும் சேர்த்துக்கலாம்.
மாவுக்கு தேவையான தண்ணி நம்ம மாவுலேருந்து அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கிறங்க. மாவை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி திரட்டி எடுத்துக்கிடுவாங்க. தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் மாவு திரட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த முறையில் ஏன் செய்கிறேன்னா, நீங்கள் முதல் தடவையாக paal kolukattai செய்ய போகிறவங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி செய்யும்போது மாவு கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டு இப்போ அடுப்பில் எடுத்து வச்சுருங்க. அடுப்பில் எடுத்து வச்சு இந்த மாவை நல்லா கொழுக்கட்டை பதத்துக்கு வர வரைக்கும் திரட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த மாவு கொழுக்கட்டை பதத்துக்கு திரட்டி எடுக்கிறதுக்கு சரியாக ஒரு 2 நிமிஷத்துலேயே சரியாக திரண்டு வந்துடும். இந்த மாவோட பக்குவம் அரை வேக்காட்டுக்கும் கால் வேக்காட்டுக்கும் இடையில இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்மளுக்கு கொழுக்கட்டை நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். அதிக அளவில் தண்ணி வச்சு மாவை திரட்டி மாவு ரொம்பவே குழஞ்சு களி மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு களி மாதிரி நச நசனும் மென்று சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்காது. அதாவது குழஞ்ச சாதம் எப்படி இருக்குமோ அது போல தான் இருக்கும். மாவை குழைய வச்சிடாமல் சரியான பக்குவத்தில் நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு திரட்டி எடுத்துக்கிறணும். அதனால சரியான அளவில் தண்ணி சேர்த்து மாவை திரட்டி எடுத்துக்கிறோங்க. உங்ககிட்ட ரெடிமேடாக பச்சரிசி மாவு இல்லை அப்படின்னாலும் பச்சரிசி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு நல்லா அரிசி ஊறினதுக்கப்புறம் அரிசியை நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி கொல கொலன்னு அரைச்சிக்கணும். ரொம்பவும் தண்ணி சேர்க்காம கொல கொலன்னு அரைச்சிட்டு நம்ம இப்போ எப்படி மாவு திரட்டுறோமோ அது போலவே திரட்டி எடுத்துக்கிறோங்க. அந்த மாதிரி செய்யும் போதும் கொழுக்கட்டை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். திரட்டி வச்ச மாவு சூடு ஆறு வரைக்கும் நம்ம இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கலாம். துருவி எடுத்தது போல் ஒரு தடவை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி அதில் உள்ள பால் எல்லாத்தையும் சுத்தமாக புழிஞ்சு எடுத்துருங்க. கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் அதில் உள்ள பால் எல்லாத்தையுமே நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. இதை முதல் தடவை நம்ம அரைச்சிட்டு எடுத்த சக்கை இதை மறுபடியும் ஒரு முறை மிக்சியில் போட்டு அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பால் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாவை நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு முறை கை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு எல்லா மாவையுமே சின்ன சின்ன உருண்டைகளாக அழகாக உருட்டி எடுத்துக்கிறேங்க. ரொம்பவும் பெரிய உருண்டையாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் குட்டி குட்டியாகவும் இல்லாமல் ஒரு நார்மலான சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிறேங்க. உருண்டை ஷேப்லையும் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி.
இந்த மாதிரி நீள நீள ஷேப்லையும் குட்டி குட்டியாக உருட்டி எடுத்துக்கிறேங்க. இப்போ எல்லா மாவையுமே உருட்டி எடுத்தாச்சு. paal kolukattai செய்கிறதுக்கு எப்போவுமே நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் செய்யும்போது கொழுக்கட்டை நம்மளுக்கு கிண்டி விடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்றோட ஒன்றா ஒட்டி வராமலும் அழகாக பிரிஞ்சு வரும். கொழுக்கட்டைகளை வேக வைக்கிறதுக்கு 1 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்ச கொழுக்கட்டைகளை சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ தண்ணி கொதிக்கும் வரைக்கும் நம்ம ஊற வச்ச முந்திரி பருப்பு, பயத்தம்பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். அலசிட்டு ஊற வச்சதுனால ஊற வச்ச தண்ணி சேர்த்து அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பித்தாச்சு. நம்ம உருட்டி வச்ச கொழுக்கட்டைகளை சேர்த்து வேக வச்சிடலாம். முதல்ல கொழுக்கட்டையை மொத்தமாக அப்படியே கொட்டிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்கிற தண்ணியில் கொழுக்கட்டைகளை அள்ளி மெதுவாக போடுங்க. எல்லா கொழுக்கட்டைகளையும் சேர்த்துட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு இந்த மாதிரி மெதுவாக கிளறிட்டுக்கிறேங்க. கொதித்ததுக்கு அப்புறம் 10 நிமிஷத்துக்கு கொழுக்கட்டை நல்லா வேகட்டும். கொஞ்சம் கூட கொழுக்கட்டை ஒன்றோட ஒன்று சேரவே இல்லை. ரொம்பவே பர்ஃபெக்டாக கொழுக்கட்டை வெந்து வந்தாச்சு. கொழுக்கட்டை வெந்து வந்த இந்த ஸ்டேஜில் நம்ம மாவளந்த அதே டம்ளரில் 2 டம்ளர் வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. நான் பவுடர் வெல்லம் சேர்த்துருக்கறதுனால அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கட்டி வெல்லம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மீடியம் காஃபி டம்ளரில் 1 டம்ளர் தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் சேர்த்துட்டு வெல்லம் கரையிறதுக்காக நம்ம காத்திருக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம பவுடர் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால போட்ட உடனே மெல்ட் ஆயிரும். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பால் சேர்த்துற வேண்டியதுதான். தேங்காய் பால் 700 ml தண்ணிக்கு கூடுதலான அளவில் தான் நான் எடுத்திருந்தேன். கிட்டத்தட்ட 1 லிட்டர் தண்ணிக்கு உள்ளே தான் நான் எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். நான் ஏலக்காய் சேர்த்ததை சொல்லவே இல்லை உங்ககிட்ட. தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் அரைக்கும் போதே ஏலக்காயும் சேர்த்து அரைச்சி வடிகட்டியாச்சு. அதனால் நான் ஏலக்காய் சேர்த்ததை சொல்லாமல் விட்டுட்டேன். ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காயோடு சேர்ந்து இந்த ஏலக்காய் வாசமும் ரொம்பவே நல்லாயிருக்கும் கொழுக்கட்டைக்கு. வெல்லம் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச முந்திரி, பாசிப்பருப்பு விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தேங்காய் பால் தண்ணி அரைச்சி ஊற்றின விழுது மொத்தமாகவே 2.25 லிட்டர் அளவு சேர்த்துருக்கோம். தேங்காய் பால் சேர்த்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நம்மளுக்கு தேங்காய் paal kolukattai சூப்பராக தயாராகிடுச்சு. மணக்க மணக்க ரசித்து ருசித்து சாப்பிட்றதுக்கு தேங்காய் paal kolukattai சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த தேங்காய் paal kolukattai சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிட்ற ட்ரெடிஷ்னல் ஃபுட். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள் டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.